அரசு பள்ளி ஆசிரியர்கள் தனியார் பள்ளிகளில் பாடம் நடத்தினால் நடவடிக்கை, அமைச்சர் செங்கோட்டையன் எச்சரிக்கை. வாங்க விரிவாக பார்க்கலாம் செய்தியை. அரசு பள்ளி ஆசிரியர்கள் தனியார் பள்ளிகளில் மாணவர்களுக்கு பாடம் நடத்தினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் அமைச்சர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: தமிழகம் முழுவதும் உள் மாவட்ட நூலகங்களில் குடிமைப்பணி, ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற தேர்வுகளுக்கான சேவை மையம் செயல்பட்டு வருகிறது. நடப்பாண்டில் 32 மாவட்ட நூலகங்களில் செயல்படும் சேவை மையங்களுக்கு ரூபாய் 1,12,00,000 மதிப்பிலான புத்தகங்கள் வழங்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் கொடுக்குறாங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் அந்தந்த மாவட்ட தலைநகர், இப்போ கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர் தலைநகர், மதுரைன்னா மதுரையினுடைய தலைநகர் மதுரை தான், நாமக்கல்னா நாமக்கலுடைய தலைநகர். அதுக்குள்ளே ஒரு லைப்ரரி இருக்கும். அதாவது லைப்ரரிகள் அந்த மாவட்டத்தில் இருக்கிற லைப்ரரிக்கெல்லாம் அதுதான் சென்ட்ரல் லைப்ரரி, மாவட்ட மைய நூலகம் டைட்டில், இந்த டைட்டில் தான் வச்சுருப்பாங்க. அங்கே நீங்கள் போனீங்கன்னா உங்கள் சப்ஜெக்ட்டுக்கு தேவையான அனைத்து புத்தகங்களும், நீங்கள் ஃபிசிக்ஸாக இருக்கலாம், கெமிஸ்ட்ரியாக இருக்கலாம், பாட்னியாக இருக்கலாம், ஜுவாலஜியாக இருக்கலாம், தமிழாக இருக்கலாம், இங்கிலீஷாக இருக்கலாம், உங்களுக்கு தேவையான அத்தனை புத்தகங்களும் இருக்குது. நானே விசிட் பண்ணியிருக்கேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ சப்போஸ் ஒரு புக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வெளியில் எடுக்கணும்னா அந்த புக்கினுடைய ரேட்டு 1000 ரூபான்னா 1000 ரூபா அவங்ககிட்ட கொடுத்துடணும். நீங்கள் புக்கை வச்சுக்கலாம். திருப்பி கொடுக்கும்போது உங்களுடைய 1000 ரூபா அவங்க ரிட்டன் கொடுத்துட்றாங்க. அது வரைக்கும் நம்ம படிச்சுக்கலாம். அது ஒரு பர்டிகுலர் டைம் கொடுக்குறாங்க. இப்போ ஜெராக்ஸ் எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். அங்கேயே கூட வசதி இருக்குது. ஒரு சில லைப்ரரியில் அங்கேயே வசதிகள் இருக்குது. இந்த வாய்ப்பை ஐஏஎஸ், ஐபிஎஸ், பிஜிடிஆர்பி, டெட்டு, டிஎன்பிஎஸ்சி எந்த போட்டித் தேர்வு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாலும் வீட்டில் உங்களுக்கு படிக்கிறதுக்கு சூழ்நிலை அந்தளவுக்கு உகந்ததாக இல்லாமல் இருந்தால் நீங்கள் லைப்ரரிக்கு பேசாமல் போயிருங்க. அங்கே போய் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுடைய அந்த வாய்ப்பு, அரசு பணி பெறக்கூடிய வாய்ப்பு மிக அதிகம் நண்பர்களே. மாநிலம் முழுவதும் 17,480 மாணவ மாணவியர் இணையம் மூலம் நீட் தேர்வுக்கான பயிற்சி பெற்று வருகின்றனர். அரசு பள்ளி மாணவர்களுக்கு கல்வி தொலைக்காட்சி மூலமும் இணையம் மூலமும் பாடங்கள் நடத்தப்படுகிறது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலை 8 மணி முதல் 12 மணி வரை மாணவர்களின் சந்தேகங்களுக்கு பாடவாரியாக ஆசிரியர்கள் விளக்கம் அளித்து வருகின்றனர். தனியார் நிறுவனங்கள் மூலமும் மாணவர்களின் பாடம் தொடர்பான சந்தேகங்களுக்கு விளக்கம் அளிக்கப்படுகிறது. இந்நிலையில் அரசு பள்ளி ஆசிரியர்கள் தனியார் பள்ளி மாணவர்களுக்கு பாடம் நடத்தினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். ஒரு சில அரசு பள்ளி ஆசிரியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, மிகப்பெரிய தனியார் பள்ளிகளுக்கு பார்ட் டைமாக 1 ஹவர் 2 ஹவர் போய் இந்த மாதிரி சிறப்பு வகுப்புகள் நடத்துகிறாங்க. அதை நடத்தக்கூடாது. அவ்வாறு நடத்தினால் கண்டுபிடிக்கப்பட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் செங்கோட்டையன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தற்போது பள்ளி செல்லா குழந்தைகள் குறித்து மாநிலம் முழுவதும் கணக்கெடுப்பு நடந்து வருகிறது. அந்தந்த பள்ளி ஆசிரியர்கள் அவரவர் பகுதிகளில் பள்ளி செல்லா குழந்தைகள் குறித்து ஆய்வு நடத்தி வருகின்றனர். இந்த கணக்கெடுப்பு முடிந்தவுடன் அவர்களை பள்ளியில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும். புயல் மழை காலத்தில் முதல்வரின் செயல்பாடுகளை அனைவரும் பாராட்டுகின்றனர் என்றார். இந்த லைப்ரரியில் நீங்கள் மெம்பர் ஆகணும்னா ஒன்றே ஒன்று தான் நீங்கள் பண்ணணும். அங்கே போய் ஒரு அமௌண்ட் 50 ரூபாவோ 100 ரூபாவோ கேட்பாங்க. அதை கொடுத்து ஒரு கார்டு வாங்கிட்டேன்னா அது உங்களுடைய வாழ்நாள் கார்டு. அதையும் வாங்கி வச்சுக்கோங்க நண்பர்களே. எல்லா லைப்ரரியிலையும் இதுதான் ப்ரொசீஜர். இது போன்ற வீடியோக்களை பெற நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். Thank you.